வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் சினிமா படத்திற்காக மொட்டை போட்ட சினிமா நடிகைகள் இவங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது சினிமாவில் அதாவது கெட்டப் போடுறது, அதாவது மேக்கப் போடுறது இல்லாமல் தன்னை உடம்பை வருத்திக்கிறது, மொட்டை போடுறது, கெட்டப்பை வந்து இயற்கையாகவே மாற்றிக்கிறது, இந்த மாதிரி நடிகர்கள் பண்ணுறது வந்து சர்வசாதாரணமாக ரொம்ப வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது. அதை அப்படி பண்ணாதான் நிலைக்க முடியும் அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க நடிகர்கள். பட் வந்து நடிகைகள் அப்படி இல்லை. கெட்டப்பை மாற்றுறதுங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் இப்போ கொஞ்ச காலமாக சில நடிகைகளும் கேரக்டருக்கு தகுந்த மாதிரி கேரக்டருக்கு தேவைப்படும் போது அதாவது தன்னோட கேரக்டரை மாற்றுறாங்க, அதாவது தன்னோட உருவத்தை மாற்றிக்கிறாங்க. அதாவது குறிப்பாக மொட்டை போட்டுக்கிறாங்க. அப்படி மொட்டை போட்ட நடிகைகள் யார் யாரெல்லாம் பார்க்க போகிறது லக்ஷ்மி ராமகிருஷ்ணா. லக்ஷ்மி ராமகிருஷ்ணா நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க, சில படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ரொம்ப பாப்புலர் எது எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரியாலிட்டி ஷோ, அதாவது சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஒரு ரியாலிட்டி ஷோ, அதில் தான் ரொம்ப பாப்புலரு. பார்த்தீங்கன்னா அந்த ஷோவை கலாய்க்கிற அளவுக்கு, அந்த ஷோவை வச்சு நிறைய மீம்ஸ் கிரியேட் பண்ணுற அளவுக்கு, அந்த அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய அளவில் அதுக்கப்புறம் நிறைய பேர் பண்ணாலும் லக்ஷ்மி ராமகிருஷ்ணா பண்ண ரியாலிட்டி ஷோ தான் ரொம்ப பாப்புலர் அளவுக்கு மக்களில் ரீச் ஆகிட்டாங்க. அவங்க நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் தன்னோட கேரக்டரு மக்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி யுத்தம் செய் அப்படிங்கிற படத்தில், அதாவது மிஸ்கின் டைரக்ட் பண்ண யுத்தம் செய் அப்படிங்கிற படத்தில் மொட்டை போட்டாங்க. அது அது ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டது அந்த அந்த படம் ரிலீஸ் ஆன சமயத்தில். இது வந்து அனுபமா குமார், இவங்க நிறைய படங்களை பார்த்துருப்பீங்க, அமாவாசத்தில் பார்த்துருப்பீங்க, அதாவது பீட்சா த்ரீ, மூவர் கூடம், நிறைய படம் நடிச்சிருக்காங்க நிறைய படம் நடிச்சிருக்காங்க நிறைய படங்கள், அதாவது சார்பட்டா பரம்பரை, சில நிறைய படங்கள் அவங்க படங்கள் வந்து பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகாதனால அவங்க பேர், அவங்க நேம் வந்து ரீச் ஆகலை, மக்கள் மனசில் பெரிய அளவில் போகலை அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ளே இருந்துச்சு. அதனால் முப்பொழுதும் உன் கற்பனைகள் அப்படிங்கிற படம் அதர்வா ஹீரோ நடிச்சிருப்பாப்புல. அந்த படத்தில் மொட்டை போட்டு, அதாவது மொட்டை போட்டு லேசாக முடி வளர்ந்த ஒரு தாயாக நடிச்சிருப்பாங்க. ஒரு அடுத்த நடிகை பூர்ணா. பூர்ணா வந்து மலையாளத்தில் பூர்வீகமாக வச்ச நடிகையாக இருந்தால் கூட தமிழில் நிறைய படங்கள் நடித்தாங்க. நிறைய படங்கள் நடிச்சுட்டு பார்த்திங்கன்னா பெரிய அளவில் எல்லா படமுமே போகலை. நடித்த படங்கள் ஃபுல்லாக சின்ன பட்ஜெட் படங்கள், பெரிய அளவில் போகலை. அதனால் எப்படியாவது நம்ம கேரக்டர் ரீச் ஆகணும். கொடிவீரன் அப்படிங்கிற ஒரு படத்தில் கேரக்டருக்கு தேவைப்படுதுங்கிறக்காண்டி மொட்டை போட்டாங்க. மொட்டை போட்டு நடிச்சிருந்தாங்க. அந்த ப அந்த கேரக்டர் உண்மையிலேயே அவங்க நினச்ச மாதிரியே பேசப்பட்டது. அது அவ்வளோ நல்லா அருமையாகவும் நடிச்சிருந்தாங்க அந்த படத்தில். அடுத்து நடிகை வந்து பிஜாபாய். இவங்க வந்து ஒரு ஒரு சில படங்களில் தமிழில் நடிச்சிருந்தா கூட அவங்களுக்கு பேர் சொல்கிற மாதிரி அமைஞ்ச படம் அப்படிங்கிறது வந்து கோ தான். அதுக்கப்புறம் பெரிய அளவில் பேர் வரலை. அதனால் என்ன பண்ணாங்க, ஒரு படத்தில் மொட்டை போட்டு நடித்தாங்க. அந்த அந்த மொட்டை போட்டு நடித்தாங்க. எப்படியாவது தன்னோட கேரக்டர் ரீச் ஆகணும்னு மொட்டை போட்டு நடித்தாங்க. அடுத்த நடிகை நட்சத்திரா. இவங்க ஜீ தமிழில் வந்த யாரடி நீ மோகினி அப்படிங்கிற சீரியலில் ரொம்ப பாப்புலரான சீரியல், அதில் நடித்து பேர் வாங்கினாங்க. இவங்க அதுக்கு முன்னாடி சில படங்களில் நடிச்சிருந்தாங்க. அதில் ஒரு முக்கியமான படம் அப்படிங்கிறது வந்து கிடா பூசாரி மகுடி அப்படிங்கிற படம். இந்த படத்துக்கு இளையராஜா தான் இசையமைச்சிருந்தார். இந்த படத்தில் இயக்குனர் கேட்டுக்கிட்டதுனால கண்டிப்பாக மொட்டை போடணும்னு சொன்னதுனால மொட்டை போட்டாங்க. அவங்க நேரடியாக மொட்டை போட்ட படங்களும் சமூக வலைதளங்களில் வந்திருந்தது. அந்த கேரக்டரும் பேசப்பட்டது. அவ்வளோ அருமையாகவும் நடிச்சிருந்தாங்க அந்த படத்தில். அதில் அவங்க ஏன் மொட்டை போட்டீங்கன்னு கேட்டதுக்கு, கண்டிப்பாக இந்த கேரக்டரில் நான் மொட்டை போட்டால் தான் அந்த கேரக்டர் வந்து வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டாங்க. இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.